ம். சொல்லு.
அதாவது ஆவுடையார் கோவில் என்பது இடைக்காலத்தில் வரப்பட்ட பெயர். இதற்கு முன்னாடி இதுக்கு பேர் திருப்பெருந்துறை என்று பேர். திருப்பெருந்துறை என்னால் இங்கே வந்து துறைமுகம் இருந்துச்சு ஆரம்ப காலகட்டத்தில். அங்கேருந்து பாண்டிய நாட்டில் மன்னன் என்ன செஞ்சாருன்னு கேட்டால், நல்ல குதிரைகள் வேணும் படைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்கும்போது அங்கே மந்திரியாக இருக்கிறாரு மாணிக்கவாசகர். மந்திரியாக இருக்கும் பொழுது அவர்கிட்ட திரவியங்களை எல்லாம் கொடுத்து போய் வாங்கிட்டு வான்னு சொன்னோடனே அவர் இங்கே பக்கத்தில் தொண்டின்னு இருக்குது. அந்த தொண்டியில் வந்து துறைமுகம் இருக்குது. அங்கே வந்து பார்க்குறாரு. ரஷ்யா, எகிப்து, சீனா, அமெரிக்கா இந்த மாதிரி நாட்டுகளில் உள்ள விதவிதமான குதிரைகள்லாம் இங்கே கொண்டாந்து இறக்குமதி செஞ்சாங்க. அதை பார்த்த உடனே அவர் வாங்குறதுக்கு இங்கே வந்தார். வந்துட்டு பார்த்த உடனே அவருக்கு வந்து ஆண்டவன் இங்கே காட்சி கொடுக்குறார். வந்துக்கிட்டு இருக்க வழியில் காட்சி கொடுத்த உடனே உடனே அவர் இந்த குதிரை வாங்குகிற இது காசை கொண்டாந்து வச்சு சாமிக்கு வந்து ஒரு கோயில் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவர் இதை பண்ணி ஒரு கோயிலை எழுப்புனார். இந்த கோயிலை கட்டுறார், மாணிக்கவாசகரே கட்டுறாரு. கட்டி வைக்கிறாருன்னா அது வந்து சாமி வந்து அரூப சக்தியாக இருக்குது, உருவ வழிபாடு கிடையாது. அதாவது ஆவிடை அப்படி ஆவுடையார் கோவில் அப்படின்னா ஆவிடைன்னா அடிப்பாகம் இங்கே இருக்காது, அடிப்பகுதி மட்டும்தான். அதே மாதிரி சுவாமி அம்பாளும் பாதம் மட்டும்தான் இருக்கும். தாமரை சதத்தல பத்ம பீடம், 1000 தாமரை இதழ்கள் கொண்ட பீடத்தில் வந்து சாமியுடைய பாதம் இருக்கும். அந்த பாதத்தை வந்து அங்கே சன்னல் இருக்கும். அந்த ஜன்னல் துவாரத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்தா போதும். அது எதுக்கு வச்சுருக்காங்கன்னு கேட்டால், கோயிலுக்கு வரும்போது மனைவி, மக்கள், குடும்பம், குடித்தனம், சொத்து பத்து இந்த இதுக்கெல்லாம் இருக்கக்கூடாது. மனதை ஒருநிலைப்படுத்தணும். அப்படித்தான் அந்த ஒரு துவாரத்தில் நம்ம வந்து சாமியை பார்க்கலாம், கடவுளை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. இங்கே அவர் வந்து சாமிக்கு வந்து திருவாசகம் பாடினார். திருவாசகம் பாடி பிறகு வந்து நல்ல புகழ் நிறையா கிடச்சிச்சு. ஆண்டவன் வந்து எல்லாம் உனக்கே அப்படின்ட்டார். அதனால் இங்கே உள்ள திருவிழா, போக்குவரத்து எல்லா விசேஷங்களும் மார்கழியில் ஒரு திருவிழா, மார்கழி திருவாதிரைன்னு சொல்கிறது. அது மாதிரி ஆனி திருமஞ்சனம்னு சொல்லி அதில் திருவிழா நடக்கும். அதில் 10 நாள், இதில் 10 நாள் தேரோட்டம், போக்குவரத்து எல்லாமே இருக்கும். காலையிலேயும் சுவாமி எழுந்தருளி வரும், இரவும் நைட்டு எழுந்தருளி வரும். ஏழாம் திருவிழா வந்து இந்த மாணிக்க வாசகர் வந்து சிவ அலங்காரத்தில், சிவபெருமானுடைய வேடத்தில் காளை வாகனத்தில் எழுந்தருளி செய்வாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். இங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வெளியில் உலகத்தில் நம்ம நாட்டுகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்தபதியார் சிற்பிகள்லாம் என்ன செய்வாங்கன்னா, கோயில் கட்டுறதுக்கு இது வாங்குவாங்க, ஒப்பந்த பத்திரம் போடுவாங்க. அப்போ போடும் பொழுது ஆவுடையார் கோயில் கொடுங்கை நீங்களாக அப்படின்னு எழுதி தான் கையெழுத்து போடுவாங்க. கொடுங்கைன்னா இந்த இருக்கு பாருங்கள் மேலே இந்த கொடுங்கை, இதில் வந்து பட்டை கம்பி, முறுக்கு கம்பி, சதுர கம்பி, அம்மன் ட்ரெயின் எல்லாம் கம்பியெல்லாம் வருது இல்லை.
இது ம். ஆ. ஆமா. ஆ.
இந்த பாருங்க நட்டு போட்டு வாசல் போட்டு திருப்பி டைட் பண்ணி எல்லாம் இருக்கு பாருங்க.
ஆ.
அதெல்லாம் இங்கே வந்து பார்த்துட்டு போய் தான் அவங்க செய்கிறாங்க. இதில் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த கீழே பாருங்கள் ஒரு பாம்பு ஒன்று இருக்கு. கீழே பாம்பு இருக்கு பாருங்க, கீழே பாம்பு இருக்கு.
மேலே பாருங்கள், யானை துதிக்கை மாதிரி இருக்கா?
ம்.
இது வந்து அலை அலை எழுறது மேலே இருப்பாங்க. இங்கே வேற மேலே இருப்பாங்க.
இங்கே புக்கா விற்கிறாங்க.
ஆ, right right.
விற்பாங்க, சாத்திருப்பாங்க.
ஓகே.
இந்த மேலே இருக்கா?
ஆ ஆ ஆ.
அப்போ இதனுடைய மொத்த உயரத்தை பார்த்தீங்கன்னா என்ன, இதோட இந்த மொத்த உயரத்தை பார்த்தீங்கன்னா இந்த கல் வந்து
ஆ, மழையில் வந்துருக்கு, மழையில் வந்துருக்கு. ஆ ஆ.
புக்கு வாங்குறதுக்கு.
இப்போ நம்ம 6 அடி உயரம் இருக்கும். அந்த 6 அடி உயர கல்லில் வந்து இந்த மாதிரியே ஒரே ஸ்பேராக அப்படியே தயார் பண்ணியிருக்காங்க. இது வந்து சிற்பக்கலைக்குள்ள எடுத்துக்காட்டு. இந்த கோயிலுடைய முகப்பை பார்த்தீங்கன்னா கேமரா டைப்புன்னு பேர். இந்த ரோட்டில் ஒரு ஆள் நடந்து போனால் அந்த நிழல் போய் சாமி மேலே விழுகும், அந்த மாதிரி இருக்கும். சாமிக்கு பக்கத்துலேயே சூரியன், சந்திரன், நெருப்பு அப்படின்னு சொல்லி 3 கலரு விளக்கு எரியும்.
ஆ, உள்ளே பார்த்து.
மஞ்சள் கலரு, சிகப்பு கலரு, பச்சை கலரு இதெல்லாம் இருக்கும். பக்கத்தில் வந்து 27 நட்சத்திரங்களுக்காக 27 தீபம் போட்டு வச்சுருப்பாங்க.
ம்
இந்த மண்டபத்தில் பார்த்தா இங்கே வந்து 27 நட்சத்திரத்துக்கு உள்ள அந்த அமைப்புகள் வானத்தில் பார்த்தோம்னா நட்சத்திரம் சொல்கிறோம்ல, அது என்னென்ன ஷேப்பில் இருக்கும், என்ன வடிவத்தில் இருக்கும் அப்படிங்கிற பூரா இங்கே பொறிக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஒவ்வொரு ராசிகள், ஒவ்வொரு ராசிக்கு உள்ள நட்சத்திரங்கள் இருக்குது, ராசி இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓ, ஓகே. ம்
இதில் வந்து இங்கே கோயில்களில் ஒரே இடத்துல தான் கும்பிடலாம். மற்ற கோயில்களில் எங்கேயும் வேணால் விழுந்து கும்பிடலாம். இங்கே அந்த வடக்கு முகமாக கும்பிட்றதுக்கு ஒரு தனி இடம் வச்சுருக்காங்க.
ம் ம்.
சுவாமிக்கு வந்து படைகல்லுன்னு ஒன்று இருக்குது. படைகல்லுக்கு பக்கத்தில் தான் புழுங்கரிசி சாதம் தான் நிவேத்தியம். எல்லா கோயிலும் பச்சரிசி சாதம் தான் போடுவாங்க. இங்கே புழுங்கரிசி சாதம், பாகக்காய், கீரை, அதிரசம், வடை, முறுக்கு இந்த மாதிரி இதுகளை வச்சு நிவேத்தனை பண்ணுவாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். 6 கால பூஜை மெயினாக செய்வாங்க. இந்த மாதிரி சோமவார திருவிழான்னு சொல்லி திங்கக்கிழமை திங்கக்கிழமை கார்த்திகை மாதத்தில் சோமவார திருவிழா நடக்கும். இது மாதிரி விசேஷங்கள் நிறையா இருக்குது இந்த கோயிலில்.
ஓ, உங்கள் பேருங்க?
செல்வா ஜோதிடர்.